அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல நாம தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய பேருபதேசத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே பேருபதேசத்தின் 4 பகுதிகளை பார்த்த நாம் அதன் தொடர்ச்சியாக 5வது பகுதிக்குள் இன்று பிரவேசம் செய்கிறோம். அதில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் இவ்வாறாக தொடர்கிறார். இதுபோல் வியாக்கரணம், தொல்காப்பியம், பாணினீயம் முதலியவைகளில் சொல்லியிருக்கின்ற இலக்கணங்கள் குற்றமே. எவ்வாறெனில் 90 900 என்கின்ற கணிதத்தின் உண்மையை நான் சொன்ன பிறகு தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இப்படியே 1 2 முதல் 100 முதலான இலக்கங்களும் உகர இறுதி வருவானேன் ஒருவாறு சித்தர்கள் காரண பெயராக இட்டிருக்கிறார்கள் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. உண்மையா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கேள்வி பதில் நடந்திருக்கு. பெருமானார் கொடிகட்டி பேருபதேசம் செய்திருந்தாலும் அந்த இடத்தில் சில கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த பதிவே அப்படித்தான் வருது. வியாக்கரணம், தொல்காப்பியம், பாணினீயம் இதெல்லாம் பழங்காலத்து நம்முடைய இலக்கிய இலக்கண நூல்கள். இந்த நூல்கள்ல சொல்லியிருக்கிறது எல்லாம் குற்றமே அப்படின்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. முதலியவைகளில் சொல்லியிருக்கின்ற இலக்கணங்கள் குற்றமே. இப்போ தொல்காப்பியத்திலையும் பாணினியத்திலையும் சொல்லியிருக்கக்கூடிய இலக்கணங்கள் முழுமையா குற்றம்னு பெருமானார் சொல்லியிருக்கிறாங்களா அப்படிங்கிற வார்த்தை அங்கே இல்லை. இலக்கணங்கள் குற்றமே அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது சில இலக்கணங்கள் சரியாகவும் இருந்திருக்கலாம், சில இலக்கணங்கள் பிழையாகவும் இருக்கிறது. அதனால் பெருமானார் அதனுடைய இலக்கணங்கள் குற்றமாயிருக்கு. எவ்வாறெனில் 90 900 என்கிற கணிதத்தின் உண்மையை நான் சொன்ன பிறகு தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அப்போ இந்த 90 அப்படிங்கிறதுக்கும் 900 அப்படிங்கிறதுக்குமான இரண்டுக்குமான வேறுபாட்டை பெருமானார் இதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அந்த வேறுபாட்டை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க.
இப்படியே 1, 2 முதல் 100 முதலான இலக்கங்களும் உகர இறுதி வருவானேன். இப்போ நமக்கு ஆ உ அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஆனா நம்முடைய உயிர், ஊனா இறைவன், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த தமிழ் மொழியின் சிறப்பு இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உலக தாய்மொழி தினம் அப்படின்னு கொண்டாடப்படுகிறது உலகம் முழுவதும். நமக்கெல்லாம் தாய்மொழி எது? நம்முடைய தமிழ் தான். ஐயா சொல்றாங்க, தமிழ் மொழியை பற்றி சொல்கின்ற பொழுது தமிழ் மொழியால் மட்டுமே சிவானுபூதியை பெற்றுத்தர இயலும் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. தமிழ் என்னும் சொல்லுக்கிட்ட உரை அப்படிங்கிற பதிவுல பாத்தீங்கன்னா சிவானுபூதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியது தமிழ் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுல இறைவனை நினைப்பதற்கு நம்ம நார்மலா 1, 2, 3 அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்ப சொல்லும் பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னா அது ஊ ஊ ஊன்னே முடியும். 1, 2, 3. அப்போ ஒரு சாதாரணமான எண்களை சொல்கின்ற பொழுது கூட இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும் என்கின்ற உண்மையையும், இறைவனுடைய திருநாமத்தை எப்பொழுதுமே சொல்ல வேண்டும் என்கின்ற ஆழ்ந்த பக்தியும் நம் முன்னோர்களுக்கு இருந்திருந்த காரணத்தினால் ஒரு எண்களை அமைக்கின்ற பொழுது கூட அது இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதாக 1 உ 2 உ அப்படின்னு நம் முன்னோர்கள் படைச்சிருக்கிறாங்கன்னா எவ்வளவு பெரிய பக்தி இருக்கும் பார்த்துக்குங்களேன். இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு பெயர்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் பெயர்களே நிறைய பேர் வைக்கிறது இல்லை, ரொம்ப குறைவாக தான் வைக்கிறாங்க. இப்ப என்னுடைய பேர் எடுத்துக்கோங்களேன், செந்தில், இது நல்ல ஒரு தமிழ் பெயர். நீங்க பழைய பேர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, நடராஜன், சிவகாமி, முருகன், விநாயகம், செந்தில், இப்படிதான் நம்முடைய பெயர்கள் எல்லா பெயர்களுமே வீட்டில் இருக்கும் இல்லையா? ஏன் நம் முன்னோர்கள் இந்த மாதிரி பெயர்களை அமைச்சாங்க அப்படின்னா, இப்ப நான் செந்தில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை எங்க வீட்டுல 10 முறை செந்தில் இங்க வாப்பா, செந்தில் இங்க வாப்பான்னு கூப்பிட்டா 10 முறை செந்தில் என்கின்ற முருகனின் திருநாமத்தை சொல்லிய புண்ணியம் வந்து சேரும். நம் முன்னோர்கள் ஏன் இறைக்கு அளித்த பெயர்களையே தங்கள் வீட்டு குழந்தைகளுக்கும் அளித்தார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய திருநாமத்தை எப்பொழுதும் சொல்ல வேண்டும். ஒரு எண்ணை சொல்வதாக இருந்தா கூட, ஒன்று கொடுப்பா அப்படின்னு சொன்னா கூட அந்த ஒன்று அப்படிங்கிறதுல ஊ என்கின்ற இறைவன் வர வேண்டும் என்று முன்னோர்கள் அமைத்தார்கள். தங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது இறைவனுடைய திருநாமத்தை வைத்தார்கள்.
ஆனால் இன்று வருத்தப்படக்கூடிய விடயம் என்னவென்று கேட்டால், தமிழ் குழந்தைகளுக்கே நிறைய குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வைப்பதில்லை. சில குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சில குழந்தைகளுக்கு வைக்கிறாங்க, நிறைய குழந்தைகளுக்கு வைக்கிறது. இது நான் ஒரு வருத்தமான பதிவாக தான் பதிவு செய்கிறேன். அதனால நல்ல தமிழ்ல பெயர் வைங்க, இறைவனுடைய திருநாமத்தை சொல்வதை போல பெயர் வைங்க. இப்ப என்னுடைய குழந்தைகள் எடுத்துக்கோங்களேன். எனக்கு 2 குழந்தைகள், 2 மகன்கள் ஒன்று. பெரிய மகனுடைய பெயர் அருள் சிவம், இரண்டாவது மகனுடைய பெயர் எழில் குரு. இந்த 2 பேருமே எங்கிருந்து எடுத்தேன்னா அருட்பாவில இருந்து தான் எடுத்தேன். அருளும் சிவமும் அருட்பா முழுவதுமே எங்கேயும் நிறைஞ்சிருக்கும். அருள் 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 ஐயா பல இடங்கள்ல பதிவு செய்யறாங்க. அதே போல சிவம் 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 இறைவனுடைய திருநாமத்தை பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இப்ப அந்த அருள் சிவம் இந்த இரண்டையும் எடுத்து என்னுடைய முதல் குழந்தைக்கு வச்சேன். இரண்டாவது குழந்தைக்கு மகாதேவ மாலையில் இறைவனை பெருமானார் எழில் குருவே அப்படின்னு அழைப்பார். இது ஒரு ரொம்ப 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 வித்தியாசமான பெயர். என்னன்னா, ஒரு காதலன் காதலிக்குள்ள அழகானவன் அழகானவள் அப்படி சொல்வது உண்டு. ஒரு குழந்தைகளுக்கு அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் அழகானவர்களாக தெரிவார்கள். தாய் தந்தையர்களுக்கு பெற்றவர்கள் அழகானவர்களாக தெரிவார்கள். ஆனால் ஒரு குரு என்று சொல்கின்ற பொழுது நாம் எப்பவுமே ஒரு பக்தியின் அடிப்படையிலும் மரியாதையின் அடிப்படையிலும் தான் பெயர்கள் இருக்குமே ஒழிய, அந்த குருவையே அழகான குரு அப்படிங்கிற சொல்ற மரபே புதுசா கொண்டு வர்றார் பெருமானார். இந்த மகாதேவ மாலையில இறைவனை சொல்கின்ற பொழுது, என இறைவனுடைய திருநாமத்தின் ஐயாவுக்கு யார் குருவாக இருந்தால் இறைவன் தான் குருவாக இருக்கிறான். இப்ப மகாதேவ மாலையில ஐயா சொல்கிறார், எழில் குருவே, அழகான குருவே என்று இறைவனை அழைக்கிறார். அந்த பெயரை எடுத்து என்னுடைய இரண்டாவது குழந்தைக்கு வச்சேன். அப்போ நான் ஒரு நாளைக்கு அருள் சிவம் இங்க வாப்பா, அருள் சிவம் இங்க வாப்பான்னு ஒரு 20 தடவை சொன்னேன்னா அருளையும் சிவத்தையும் கூப்பிட்ட புண்ணியம் நமக்கு வரும். ஏன்னா பெருமானார் நிறைய இடங்கள்ல நம்மளை வாச்சியார்த்தமாக சொல்ல சொல்கிறார். இப்ப இந்த பேருபதேசம்லாம் பின்னாடி மகாமந்திரம் வரப்போகுது. அந்த மகாமந்திரத்தையும் பெருமானார் என்ன சொல்கிறார்? வாச்சியார்த்தமாக சொல்லுங்கள் அப்படி சொல்கிறார். அப்ப இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும். அந்த மரபு நாம் தமிழ் வழியில் எப்பொழுதும் உண்டு. எண்களை அமைப்பதாக இருந்தாலும் பெயர்களை அமைப்பதாக இருந்தாலும். அதைத்தான் பெருமானார் இங்கு சொல்கிறார். உகர இறுதி வருவானேன் ஒருவாறு சித்தர்கள் காரண பெயராக இட்டிருக்கிறார்கள். காரணம், இறைவனுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும் என்பதனால் அந்த 1 2க்கு கூட காரண பெயர்களாக அமைத்திருக்கிறார்கள். இது ஒரு வகையில.
அதற்கடுத்து தொல் 100 90 என்றும் தொல் 1000 900 என்றும் வழங்குகின்றன. ஆனா உண்மையிலேயே அது சரியா? கிடையாது, தவறு தானே. இது நிறைய இடங்கள்ல நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க இல்லையா? தொல் என்பது ஒன்று குறைய தொக்கது, தொன்மை தொல் என பிரிந்தது, வழக்கத்தில் 900 90 என மருவியது. நாம 90 எப்படி சொல்லணும்னா 900 அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா வழக்கத்துல நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? 900 90 90 90 அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, அதுக்கடுத்து என்ன சொல்லணும்? 90. 90 தானே சொல்லணும். ஆனா நம்ம 80க்கு அப்புறம் என்ன சொல்றோம்? 90 அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம பிழையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது போல நீங்கள் எதை பெருமையாக நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொல்காப்பியம் பாணினியத்திலும் கூட இலக்கணங்களில் குற்றங்கள் இருக்கிறது. ஆனா இதை ஏன் பெருமானார் கொடிகட்டி பேருபதேசம் பண்ணும்போது சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. அங்க என்ன நிகழ்வுகள் நடந்ததுன்னு தெரியல. ஏன்னா இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியே இங்க எடுத்துட்டு வர்றாங்க. அப்ப அதில் இருக்கக்கூடிய உண்மையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். ஒன்று குறைந்த இதற்கு பத்திடத்திற்கு ஓரிடம் குறைந்த முன் 1000 என்றும் ஒன்று குறைந்த பத்தென்றும் ஒருவாறு கொள்க. இப்படி நான் சொன்னது போல் சிறு குழந்தைகள் கூட அறிந்து கொள்ளும். இதை இப்ப நிறைய இடத்துல பேசுறாங்க. இந்த 90 900 இதற்கான வித்தியாசத்தை நிறைய இடத்துல சொல்றாங்க. ஆனால் இதை ஆரம்பித்து வைத்தது நம்முடைய பெருமானார் தான். இதை விளக்கமா பிரிச்சு 10இல் ஒன்று குறையது தொக்கது, இப்ப அந்த தொன்மைங்கிறது தொல்லாக மாறியது, மருவியது அப்படிங்கிற உண்மையெல்லாம் நம்ம எடுத்து சொன்னோம்னா இது சின்ன குழந்தைங்க கூட தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய குறை என்னவென்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். இது பேருபதேசத்துல ஒரு பகுதியாக வருகிறது. அதற்கடுத்து பெருமானார் திரும்ப டாப் கியர் போட்டு மேல போயிடுறார். இதுபோல் சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். திரும்ப லட்சியத்துக்குள்ளதான் பெருமானார் போறார். இப்ப இங்க பாருங்க, சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் சொல்றாங்க. அதே போல வேதாந்தம் சித்தாந்தத்தெல்லாம் பெருமானார் மதங்கள்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பொதுவா என்ன பயன்படுத்திட்டு இருக்கோம்னா இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம் அப்படின்னு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா பெருமானார் மதம் என்பதை அந்த அடிப்படையில் சொல்லவில்லை.
நம்ம இந்து சமயம் இந்து மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல 6 வகையான சமயங்கள் உண்டு. சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம், சாக்தேயம் அப்படின்னு 6 சமயங்கள் உண்டு. இந்த 6 சமயங்களையும் பெருமானார் சமயங்கள் என்றும், வேதாந்தம் சித்தாந்தம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் பெருமானார் மதங்கள் என்றும் சொல்கிறார். அப்ப இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம், புத்தம் அப்படிங்கிறத பெருமானார் பாத்தீங்கன்னா மதங்கள்னு சொல்லல, வேதாந்தம் சித்தாந்தங்களை தான் மதங்கள் சொல்றாங்க. அப்போ வேதாந்திகள் என்று சித்தாந்திகள் என்றெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அவங்க சொல்வதெல்லாம் மதங்கள் என்றும், சைவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் சமயவாதிகள், சமயப்பட்டுள்ளவர்கள் என்றும், விஷ்ணுவை வணங்கக்கூடியவர்கள் வைணவத்தை அடிப்படையாக கொண்டவர்கள் என்றும் பெருமானார் எடுத்துக் கொடுக்கிறார். ஆனால் அதிலெல்லாம் லட்சியம் வைக்க வேண்டாம் அப்படின்னு பெருமானார் நமக்கு சொல்றாங்க. அவற்றில் தெய்வத்தை பற்றி குழுவுக்குறியாக குறித்திருக்கிறதே அன்றி புறங்கவிய சொல்லவில்லை. இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு குழுவுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி சொல்லியிருக்காங்களே ஒழிய வெளிப்படையாக சொல்லவில்லை. அவ்வாறு பயிலுவோமே ஆனால் எப்படி இந்த சமயங்களிலும் மதங்களிலும் இறைவனை அடைவதற்குன்னு ஒரு வழியை கொடுத்திருக்கிறாங்க, ஒரு பயிற்சி முறைகளை கொடுக்கிறாங்க. அப்படி பயிலுவோமே ஆனால் நமக்கு காலம் இல்லை, நமக்கு நேரம் பத்தாது அப்படிங்கிறத பெருமானார் தெளிவா எடுத்து சொல்றாங்க. ஆதலால் அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். சமயங்களே மதங்களே சொல்லியிருக்கிறபடி நீங்க பயிற்சி பண்ணணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஆயுசு பத்தாது. அதை பெருமானார் தெளிவாக எடுத்து கொடுக்கிறார். ஏனெனில் ஏன் அப்படின்னா அவைகளிலும் அவ்வவ் சமய மதங்களிலும் அற்ப பிரயோஜனம் பெற்றுக்கொள்ள கூடுமே அல்லது, அதாவது அந்த சமயங்களையும் மதங்களையும் சொல்லியிருக்கப்படி நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன பிரயோஜனம் கிடைக்குமே அல்லது ஒப்பற்ற பெரிய வாழ்வாகிய இயற்கை உண்மை என்னும் ஆன்ம அனுபவத்தை பெற்றுக்கொள்கின்றதற்கு முடியாது. பெரிய உண்மை ஒண்ணு இருக்கு, என்னன்னா அது ஆன்ம அனுபவம், ஆன்மாவிற்கான அனுபவம். இப்ப ஆன்மாவிற்கான அனுபவம் எது? பேரொளி அனுபவம், பொன்னொளி அனுபவம். கடைசியில இறைவனும் கூட உள்ஒளியும் கூட அனுபவம் தான். மனித தேகத்திற்குள் இறைவன் அனுபவமாகத்தான் காரியப்படுகிறான். முதலில் பேரொளியாகவும் பொன்னொழியாகவும் அவன் காட்சி பொருளாக கொடுத்தாலும் கடைசியில் இறைவன் உள்ளொளியாக கலக்கின்ற பொழுது அவன் அனுபவமாகத்தான் கலக்கிறான். அதை பெற முடியாம போயிடும்பா. நான் ஏன் சமயங்கள் மேல மதங்கள் மேலாம் பட்டு வைக்க வேணாம்னு சொல்றேன்னா, அதெல்லாம் பயிற்சி பண்ணீங்கன்னா ஏதோ கொஞ்சம் பிரயோஜனம் கிடைக்கும், உடம்பை காப்பாத்திக்க முடியாது, பெரிய உண்மையை பெற முடியாது, இறைநிலை அறிந்து அம்மயமாக முடியாது, மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியாது. அதனால வேணான்னு சொல்றோம்ப்பா அப்படின்னு ஐயா நம்ம மேல இருக்கக்கூடிய கருணையினால் நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார்.
சொல்லிட்டு பெருமானார் சொல்றாங்க, ஏனெனில் நமக்கு காலம் இல்லை, அப்படி பயிற்சி பண்ணுவதற்கு நமக்கு காலம் இல்லை. மேலும் இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கிறேன். இந்த இடத்துலதான் சிக்கல் வருது. என்னன்னா, இதுவரைக்கும் ஒரு பகுதி பெருமானார் நம்மளை பக்குவப்படுத்தி கொண்டே வருகிறார். விசாரம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. சமயங்களையும் மதங்கள்லையும் பயிற்சி பண்ணுனீங்கன்னா அற்ப பிரயோஜனம் தான் வருங்கிறாரு. அதனால அதெல்லாம் பயிற்சி பண்ணாதீங்க, வேண்டாம், நமக்கு காலம் பத்தாது அப்படி சொல்றாங்க. ஏன் 1 2 இப்படிலாம் நம்ம முன்னோர்கள் அமைச்சாங்கன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் ஒரு பகுதியா வருது. அதுக்கப்புறம் இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கிறேன், நானே சாட்சியா இருக்கேன் பெருமானார் சொல்றார். ஏன் இந்த வார்த்தை இங்கே வருகிறது? இதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன்னா இந்த பேருபதேசத்தில் நிறைய பேர் இந்த வார்த்தையையும் இதற்கு அடுத்து வரக்கூடிய வார்த்தைகளையும் உண்மையிலேயே தவறாக அர்த்தம் எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். என்னன்னா, முதலே பெருமானார் சொல்றாங்க இல்லையா, இங்கு உண்டாயிருக்கக்கூடிய கூச்சல் குழப்பம் முதலியவையும் பாவிகளை விலக்கவும் அடுத்தவர்களுக்கு பக்குவம் வருவிக்கவும் பெருமானார் சொல்றாங்க. அப்போ என்ன விஷயம்? பெருமானார் ஏற்கனவே சமய தெய்வங்களை பத்தி பாடி இருக்கிறாங்களா? மத தெய்வங்களை பத்தி பாடி இருக்கிறாங்களா? அப்போ அவங்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக பெருமானார் இந்த வரியையும் இதற்கு அடுத்து வரக்கூடிய வரிகளையும் எடுக்கிறார். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கிறேன். நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்தது இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது. இப்ப இந்த வார்த்தையை எடுத்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தெய்வமாய வள்ளல் பெருமானார் முதலில் சைவ சமயத்தின் மீது பற்றிருந்தவராகவும் அவர் பிற்பாடுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்கின்ற உண்மையை தெரிந்து கொண்டதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் அது தவறு. பெருமானார் என்ன சொல்றாங்க தெளிவா? பெருவாசகத்தை முதலையே படிக்க சொன்னாங்க. பெருவாசக விண்ணப்பத்தை முதல்லையே பெருமானார் படிக்க சொன்னாங்க. அவர் பெருவாசக விண்ணப்பத்துல என்ன பெருமானார் கொடுக்கிறாங்கன்னா, படிச்சு பாருங்க. வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே இறைவன் ஒருவன் தான்ங்கிறத நீ எனக்குள்ள இருந்து சொல்லிட்டேன் பெருமானார் பெருவிண்ணப்பத்தில் பதிவு செய்திருக்கிறார். கவனிங்க, பெருவிண்ணப்பம் பெருமானாருடைய கையெழுத்து பிரதி, பெருமானார் கைப்பட எழுதியது. அதுல என்ன சொல்றாருன்னா, வாலிப பருவம் தொடங்குவதற்கு முன்னரே எனக்கு இறைவன் ஒருவன் தாங்கிறது தெரியும் பெருமானார் சொல்கிறார். வாலிப பருவத்துக்கு பெருமானார் நிர்ணயித்திருக்கக்கூடிய வயது 5 முதல் 15 வயது வரை இருக்கக்கூடிய பருவத்தை பெருமானார் வாலிப பருவம் என்றும் பதிவு செய்திருக்கிறார். அப்படின்னா 5 வயசுக்கு முன்னாடியே கடவுள் ஒருவர் தான் என்று தெரிந்திருந்த ஒருவருக்கு சமயங்களின் மீது பற்று இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. சமயங்கள் மீது பற்று இருக்குமா? ஏன்னா சமய தெய்வங்கள் ஒன்னொன்னு அதான் கடவுள், அதான் கடவுள், அதான் கடவுள் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனால் பெருமானார் கடவுள் ஒருவர் தான்ங்கிறது எனக்கு 5 வயசுக்கு முன்னாடியே தெரியும்னு சொல்லி இருக்கிறார். அப்ப ஏன் இந்த வார்த்தையை பெருமானார் இங்கு பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், பெருமானாருடைய அருட்பாக்கள் தான் அதற்கு சாட்சியாக இருக்கிறது. என்ன சாட்சி தெரியுமா? இந்த சாட்சி என்பதையே தவறாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். வண்ணம் வேறெனினும் வடிவு வேறெனினும் மன்னிய உண்மை ஒன்றென்றே பெருமானார் பதிவு செய்திருக்கிறார். பல வண்ணங்களில் இருக்கக்கூடிய கடவுள், பல வடிவங்களில் கடவுள்கள் இருந்தாலும் அது எல்லாமே இந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கக்கூடிய கடவுளை பற்றி சொல்வதற்காக வந்ததுதான் என்கின்ற உண்மை ஒன்றென்றே எனக்கு தெரியும்னு பெருமானார் பதிவு செய்திருக்கிறார். அப்ப ஏன் பெருமானார் சமய தெய்வங்களை பற்றி பாடினார்? இந்த கேள்வி இயல்பாக வருகிறது. பெருமானாருக்கு 5 வயசுக்கு முன்னாடியே தெரியுங்க, சமய தெய்வங்கள்லாம் எதுவும் கிடையாதுன்னு தெரியும். அப்ப எங்க பெருமானார் பாடியிருக்கிறாரே, பெருமானாரே நான் அதுக்கு சாட்சியா இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்னா, பெருமானாருடைய பாடல் ஒன்று சொல்றேன், நல்லா எடுத்துக்கோங்களேன். அதுல பெருமானார் சொல்கிறார், மலத்தில் புழுத்த புழுவிற்கும் கடையேன் பெருமான் சொல்றார். யாரு? அவரை பத்தி சொல்றதா வருது. கற்பனையாவது நம்மால் பண்ணி பார்க்க முடியுமா பெருமானார் அப்படி இருந்து இருப்பார் என்று? மலத்தில் புழுத்த புழுவிற்கும் கடையனாய் இருந்தேன், எனக்கும் அமுதம் கொடுத்தியப்பான் பெருமானார் பாடல்ல பதிவு செய்கிறார். அந்த நிலையில இருக்கவங்களுக்கு அமுதம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ பெருமானாருடைய அருட்பாக்களில் அறிவுரை சொல்லக்கூடிய பாடல்களை தொடர்ந்து பார்த்தால், பிறர் இந்த உலகியலில் என்னென்ன குற்றங்களை எல்லாம் செய்திருக்கின்றார்களோ, செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த குற்றங்களை எல்லாம் தன்மேல் ஏற்றிக்கொண்டு பாடுவதுதான் பெருமானாருடைய வழக்கம். பெருமானார் எப்பவுமே பிறர் குற்றங்களை எல்லாம் தான் செய்வதாகவே அருட்பாவில் பதிவு செய்கிறார். அந்த யுக்தியை தான் பெருமானார் இங்கும் எடுக்கிறார். இன்னொரு வரி கூட நான் சொல்லுவேன், நாயினும் கடையே ஈயினும் இழிந்தே ஆயினும் அருளிய அருட்பெருஞ்சோதின் பெருமானார் சொல்லியிருக்கிறார். இது நியாயமா? பெருமானார் அப்படியா இருந்தார்? இல்லை. நாயை விடவும் ஈயை விடவும் இழிவாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இறைவன் அருள் செய்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் இறைவன் கொடுக்கக்கூடிய அருள் அவங்களுக்கு கிடைக்கதானே செய்யுது. அந்த குணங்கள், கீழான குணங்கள் இருக்கிறவங்களுக்கும் சாப்பாடு கிடைக்குது. அதுவும் ஒரு இறைவனுடைய அருள் தான். அவங்க குடிக்க தண்ணி கிடைக்குது, அவங்க ஒரு வீட்டுல இருக்கிறாங்க, அப்ப பெருமானார் பதிவு செய்யக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பெருமானாருக்கான வார்த்தைகளாக பொதுவாக எடுத்துக்கொள்ள கூடாது. எடுத்துக்கொண்டால் குழப்பம்தான் வரும். ஆகவேதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பேருபதேசத்தை படிப்பதற்கு முன்னால் 6 திருமுறைகளையும் படியுங்கள். பெருமானார் அதில் எப்படியெல்லாம் மனிதர்களுடைய இழிவான குணங்களை எல்லாம் தன்னுடைய குணங்களாக பாடியிருப்பார் என்று தெரியும். அப்போ அவங்களுக்கு அறிவுரை சொல்லணும். யாருக்கு? அங்க வந்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக பெருமானார் என்ன சொல்றாரு, எப்பா நீங்க என்னமோ சமயத்து மேல பற்று வச்சுட்டு இங்க வந்து கூச்சல் குழப்பம் போடுறீங்களே, நான் கூட அப்படி தாண்டா இருந்தேன். எப்படி என் பாட்டை எடுத்து படிச்சு பாரு, நான் கூட அப்படித்தான் இருக்கேன், அது வேற சாட்சியே தேவையில்லையே, நானே போதுமே அப்படின்னு பெருமானார் சொல்றார். உண்மையான பொருள் அது அல்ல. அவர்களை குறை சொல்ல வேண்டும். ஆனால் அவர்களை குறை சொல்லாத நம்முடைய தெய்வம் அந்த குறையை தன்மேல் ஏற்றிக்கொண்டு சொல்கிறார். நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்துக் கொண்டிருந்தது இவ்வளவென்று அளவு சொல்ல முடியாது. அது பட்டினத்து சாமிகளுக்கும் வேலாயுத முதலியாருக்கும் இன்னும் சிலருக்கும் தெரியும். அவங்கெல்லாம் இங்க கீழே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பெருமானார் பேருபதேசம் பண்ணும்போது பட்டணத்து சாமியும் வேலாயுத முதலியாரும் இருக்கிறாங்க. அதனால அவங்கள சேர்த்து சொல்கிறார் பெருமானார். இவங்களெல்லாம் கேட்டுப்பாரு, நான் அப்ப வந்து அப்படிதான் இருந்தேன். அது எப்படின்னா ஒரு துணைக்கு சும்மா சொல்றதுக்காக பெருமானார் சொல்றாங்க உண்மையா. ஏனால் பெருமானாருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்து பொருள் எடுக்க வேண்டும். 5 வயதிற்கு முன்பே இறைவன் ஒருவன் என்கின்ற தெரிந்த உண்மை தெரிந்த பெருமானார், பல வண்ணங்களிலும் பல வடிவங்களில் இருக்கக்கூடிய இறைவன் ஒருவர் தான் என்று சொன்ன பெருமானார், ஒருவராய் அருவராய் ஒரு அறிவினராய் ஒன்றுமல்லீர் வாரீர் என்று சொன்ன பெருமானார், கவனிங்க, இறைவனுக்கு உருவம் கிடையாது, அருவம் கிடையாது, ஒரு அருவம் கிடையாது, ஒன்றுமல்லீர்ங்கிறாரு. நீங்க எப்படி கொண்டு போனீங்கனாலும் இறைவன் கிடையாது, அந்த உருவமா இல்லை, அருவமா இல்லை, ஒரு அருவமா இல்லை என்று சொன்ன பெருமானார் தமக்கு சின்ன வயசுல சைவ சமயத்து மேல பற்று இருந்தது எனக்கு அப்படி சொல்லியிருப்பாரா? இதைத்தான் நாம் யோசிக்க வேண்டும். பேருபதேசத்தை படிக்கின்ற பொழுது நேரடியாக எல்லா வார்த்தைகளுக்கும் பொருள் எடுத்துக்கொள்ள கூடாது. அங்கு யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த லட்சியம் இப்போது எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா? சொல்றாரு, சும்மா அவரை குறை சொல்ற மாதிரி சொல்றாரு பெருமானார். அதனால லட்சியம் வைக்காது, முதல்ல சொல்லிட்டே வர்றாரா, லட்சியம் வைக்காத, லட்சியம் வைக்காத, லட்சியம் வைக்காதுன்னு சொல்லிட்டே வர்றாரா. அதனால பெருமானார் சொல்றாரு, பாத்தீங்களா, நான் கூட இப்ப அப்படிதான்ப்பா லட்சியம் வச்சிருந்தேன், அந்த லட்சியம் போயிருச்சு பாத்தியா அப்படி சொல்றார். இது நமக்கு எடுத்து சொல்வதற்காக பெருமானார் சொல்கிறார். உண்மையில் பெருமானாருக்கு சைவ சமயம் என்று மாத்திரமல்ல, எந்த ஒரு சமயத்தின் மீதும் பெருமானாருக்கு லட்சியமோ பற்றோ கிடையாது. பெருமானாருடைய பற்றெல்லாம் எப்படி இருந்ததென்றால், பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பழியாதால். எந்த விதமான பற்றுகளும் இல்லாத இறைவன் மீது மட்டுமே பெருமானாருக்கு பற்று இருந்தது, லட்சியம் இருந்ததே ஒழிய எந்த ஒரு சமய தெய்வத்தின் மீதும் பெருமானாருக்கு பற்று இல்லை என்பதை சொல்லி, இதற்கு அடுத்து தொடர்ந்து நாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்க போறோம். இந்த வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல பெருமானார் நமக்கு கொடுத்த பேருபதேசம் என்கின்ற மகா உபதேசத்தின் 5வது பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் முக்கியமான கட்டங்கள் அடுத்து அடுத்து வர இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள். ஏற்கனவே 4 பகுதிகள் இதில் இருக்கின்றன. இந்த 4 பகுதிகளையும் பார்த்துவிட்டு 5வது பகுதிக்குள்ளும் பிரவேசம் செய்வீர்கள் என்று சொன்னால் பெருமானார் சொன்ன அற்புதமான பல உண்மைகள் நமக்கு தெரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.